சித்து குளிருதாப்பா? ஆ, குளிருதா? இப்போ குளிர ஆரம்பிச்சிருச்சுல்லப்பா. மார்கழி மாதம் பிறந்துருச்சுல்ல? ஆமாம், அதனால ரொம்ப குளிரும்பா. ஆமாம் சித்து, நம்ம பத்திரமா இருந்துக்கிடணும். என்ன உனக்கு பெட்ஷீட் மாதிரி பொத்துறதுக்கு ஏதாவது வேணுமா? துண்டு வேணுமா? சொல்லு, துண்டு வேணுமா? வேண்டாமா? ஆ, வேணுமா? அப்புறம் வந்து சித்து, இந்த பாத்தியா, அந்த அக்கா வந்தாங்கல்ல, அவங்க போட்ட எம்ப்ராய்டரி போட்டது தச்சி முடிச்சாச்சி. பாத்தியா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? உங்ககிட்ட பேசுவாங்கல்லப்பா, ஹாஜின் அக்கா பேசுவாங்கல்ல? ஆ ஆமாம், நல்லா இருந்ததில்ல? அதை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இனிமேல் என்ன செய்யணும்னா ஹூக்கு வைக்கணும், ஹூக்கு வைக்கணும். என்ன, நான் பிறகாட்டி உட்காந்து வச்சிருவேன். என்ன, நீ என்ன பண்ண போகிற சொல்லு சித்து? தண்ணி சுற்றுச்சான்னு பார்ப்போமா? நீ இங்கிட்டு வெளியவே விளாண்டுக்கிட்டு இரு சித்து, உள்ளே போகாத. என்ன போறியா? போனால் ஆமாம், அவன் மயில் கொத்திக்கிட்டே இருக்கான். அவன் அவன் கூட சேர்ந்துக்கிட்டான். என்ன, நம்ம வந்து அதை கூப்பிடக்கூடாது இனிமேல். நல்லா சூடாக இருக்குது சித்து. எம்மா முருகா, முடியெல்லாம் சிலுத்துக்கிட்டு நிற்கிது, எதுக்கு அப்படி இருக்கு? ஆ ம் உங்களுக்கு தான், நீ தான். ஆ, ஒய் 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 சொல்லு, ஒய் ஒய். ஆ மீ நம்ம ஒரு படம் பார்ப்போமா உட்காந்து? நீ உட்காந்து பார்க்குறியா வந்து? ஆ, தாத்தா ரூமில் தான்ப்பா பார்க்கணும். என்ன பார்ப்போமா? என்ன படம் சொல்லு? விஜய் படம் வேணுமா? என்ன படம் வேணும் சொல்லு? இப்போ புதுசாக வந்த படம் பார்ப்போமா ஏதாவது? ஆ, சித்து, நீ ஏன் ஏதாவது சொல்ல மாட்டியா சித்து? சொல்லேன் சித்து, நான் தானே பேசிக்கிட்டே இருக்கேன். நீ ஏதாவது லேசாக பேசுகிற, அவ்வளோதான். சரியாகவே பேச மாட்டேங்கிறப்பா. பேசு சித்து, பேசுமா பேசுமா, பேசுங்க பேசுங்க, சொல்லுங்க சொல்லுங்க. ஆ, சிவ சிவா, ஆ, சிவ சிவா சொல்லு. சிவாய நமக சொல்லு. சிவாய நமக சொல்லு. யாரும் உள்ளே வந்தோன்னு என்ன சொல்லணும் சொல்லு? வணக்கம் சொல்லு. வணக்கம், வாங்க வாங்க அப்படி சொல்லணும். என்ன உள்ளே வந்தோடனே வாங்க வணக்கம் அப்படி சொல்லணும். என்ன? காலையில் மழை விழுந்தது சித்து, லேசாக லைட்டாக தூறல் விழுந்தது. என்ன நான் வெளியே கடைக்கு போயிருந்தேன்னா அப்புறம் நல்ல வேளை நனையலப்பா. நான் தூரமாக போயிட்டு வந்ததுனால அப்படியே நான் வரும்போது ஆட்டோவில் வந்துட்டேன். ஆமாம் சித்து, மழையில் நனைஞ்சிருவோம்ல நம்ம. என்ன தூக்கம் வந்துருச்சு நல்லா. அது உள்ளே தான் இருக்குது. ட்வீட்டி வந்து இங்கிட்டு வந்தால் பறந்துக்கிட்டே இருக்கான். எங்கடா பறப்போம், நான் தூக்கவே கூடாதுங்கிறான். மயிலை உள்ளே தூக்கி போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ட்வீட்டியே இங்கே தூக்கிட்டு வந்துடணும். என்ன மயில் அங்கிட்டு கத்திக்கிட்டே கிடப்பான். என்ன சித்து? சித்து, நான் இன்னைக்கு கொஞ்ச நேரம் படம் பார்த்துட்டு தான் வாக்கிங் போகிறேன். என்ன நீ படம் பார்க்க வரியா ரூம்குள்ளே? ஏன் சித்து? வர்றியா? சரி வா.
நம்ம இதில் வந்து இதை இப்போ வீடியோவை ஏற்றிடுவோம். என்ன ஏற்றிட்டு அப்புறம் உள்ளே போவோமா? உள்ளே போய் படம் பார்ப்போமா? நீ அமைதியாக உட்காந்து பார்ப்பியா? சத்தம் போடாமல் இருக்க மாட்டேல்ல? ம், கற்று கத்துன்னு கத்துவியா? கத்த மாட்டேல்ல சித்து? ம், சில நேரம் ஏன் சித்து அப்படி கத்துற? ம், எதுக்கு கத்துற? ஏதாவது சொல்லணும் அல்லது என்ன? ம், சரி, நம்ம படம் பார்ப்போமாப்பா? ம், சரி, இதை சொல்லிடு. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சொல்லு. சொல்கிற மூடே இல்லை, தூக்கம் வந்துருச்சு. என்ன சித்து? சரி, நீ தூங்கு. என்னப்பா தூங்குறியா? தூங்குறியா?